Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா பனி, பயங்கரமான பனி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் இருக்க ஊரே தெரியல. ஊர், வீடு, இடம் எதுவுமே தெரியல பாருங்கள். பயங்கரமான பனி. சரி, இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. எல்லாம் டீ குடிச்சிருப்பீங்க, இஞ்சி போட்டு குடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி இஞ்சியும் துளசியும் சேர்த்து போட்டு டீ குடிக்க போகிறோம். அதுக்கு ரெடி பண்ண போகிறோம், சரிங்களா? அப்படியே எல்லாம் பனியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே துளசி ஆஞ்சிட்டு வந்து அப்படியே டீ போட்டு குடித்தோம்னா எப்படி இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ டீ குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். பால் அடுப்பில் வச்சாச்சு. தெரியுமில டீ போடுறது போட்டுக்கிடுங்க. எப்பவும் போல தான்.
யாரு கல்யாணம்?
பக்கத்தில் துளசி இஞ்சி நல்லா நச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க.
வீடு கட்டிட்டாங்கன்னா பயங்கரமாக இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இது எங்கள் ரூமு.
துளசி ஆஞ்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான நாட்டு துளசி இது.
புதுசாக வீடு கட்டியிருக்கோம்.
நல்லா காட்டம் அதிகமாக இருக்கும். இஞ்சி ஓரளவு பெரிய துண்டு போட்டுக்கிட்டு துளசியும் போட்டு நல்லா நச்சு வச்சுக்கிடுங்க, இடித்து வச்சுக்கிடுங்க. பால் கொதிஞ்சிக்கிட்டு இருக்குது. தேயிலையும் போட்டு கொதிய வச்சுருங்க. நல்லா நச்சுக்கிடுங்க. அப்போ தான் அந்த சாறு வந்து உள்ளே இறங்கும். நல்லா நைங்க, நச்சுட்டு நல்லா நச்சுட்டிங்களா? இப்போ பால் வந்து கொதிஞ்சிருச்சு. தூள் போட்டாச்சு. நல்லா தூள் போட்டாச்சு. அப்புறம் நல்லா கொதிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? ஆமாம். இதுக்கப்புறம் தான் இஞ்சி போடணும். முதல்ல போட்டோம்னா பால் திரஞ்சிரும். அப்படி செய்யக்கூடாது. தேயிலை போட்டு இந்த கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் இந்த போடுறோம் பாருங்கள்.
ஸ்டாப் பண்ணுங்க.
போடு போடு.
இல்லை, ஸ்டாப் பண்ணுங்க.
இஞ்சியும் துளசியும் ரெண்டும் போட்டு நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும்
அதான் இப்போ அவசரப்படுத்திருந்தேன். சரி போடு, ஒழுங்காக தெளிவாக போடு.
ஒரு லைட்டாக கொஞ்சம் சூடு பண்ணிங்கன்னா கொதி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி இது பண்ணிக்கலாம்.
ஏ, தீப்பிடிச்சதில்ல வெட்டிட்டு இருக்குங்க.
இது பண்ணால்
எப்போவுமே சீனியும் போட்டுருங்க. தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு சீனியும் போட்டுருங்க.
வைங்க,
சீனி போடலாம், நாட்டு சக்கரை போடலாம்.
கட் பண்ணுங்க.
ம்
கட்டி வச்சுக்கிறதுனால அங்கே ரெண்டும் ஆடாமல் கிடக்கு, அவ்வளோதான்.
சரி, நல்லா கொதி வந்துருச்சு
இந்த அளவுக்கு காற்றும் இல்லை. காற்றடி காலத்தில் வெட்டி தரும்.
அதுக்குன்னு சர்ச்சையை கூட கொண்டு கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு இதை சர்ச்சையை கொடுத்துட்டு அப்புறம்.
ம் ம் வெயிட் பண்ணுங்கம்மா. அந்த நல்லா கொதிச்சிருந்தா
பாருங்கள். இப்போ கொதி வருது, வந்துருச்சா? இப்போ இறக்கிற வேண்டியதான். நல்லா நல்லா வந்துருச்சு. இறக்கி இப்போ குடிக்க ரெடி ஆயிரும். அரிப்பு வச்சு நல்லா அரிச்சு நல்லா இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் அப்படி தான் இருக்கும். நல்லா ஆற்றி குடிங்க. இதில் என்னது இருக்குன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி டீ குடிச்சிங்கன்னா நீங்கள் டயர்டே ஆக மாட்டீங்க. குடிச்சிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. குடிச்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.